ரெண்டு பேரும்
இது செம பிக்சரா இருக்கு. சூப்பரா.
என்னுடைய பேரன்பிற்கினிய தம்பி
ஃபுல்லாக அனுப்புவேன். ஒன்று சீமான் சாட்டை துரைமுருகன்,
இசக்கி கார்வண்ணன் அவர்கள்
இது கிட்டுவேன்.
தயாரித்து வழங்குகிற என் அன்பு இளவல்
ம்
இயக்குனர் கிட்டவர்கள் இயக்கி
ஆ பண்ணி ரெக்கார்ட் பண்ணிடலாம்.
நமக்கு அந்த குரூப்ல இருந்து பிரச்சனை கிடையாது. யாருன்னா போட்டுக்கோ, ஜெட்டியில் மட்டும்
வரவிருக்கிற
அடிக்கலாமா?
ஆட்டி திரைப்படத்தினுடைய
குரூப்பில் ஒரு நல்ல ஃபோட்டோ அனுப்புவோம். குரூப்பில் ஜட்டியில்
முன்னோட்ட வெளியீட்டு விழாவிற்கு
என்
குரூப்பில் போ எடுத்து பார்த்தா குரூப்.
வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமக்கள்,
இல்லை இல்லை, அவனையும் தர்ஷனை வச்சு போட்டு முடிஞ்சு போச்சு.
என்னுடைய அன்பிற்கினிய கசாலி அவர்கள், என் ஆருயிர் தம்பி உறவில் மட்டுமில்லாது உணர்வோடும் என்னோடு இணைந்து களத்தினில் நிற்கிற இயக்குனர் நடிகர் திருமுருகன் அவர்கள், இந்த கலைஞர்களை நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கிற பாராட்ட வந்திருக்கிற என் அன்பு தம்பி கேலி சித்திரத்தின் மூலம்
அப்புறம் ஆர்மி அவன் பேச
சமூகத்தை சிந்திக்க தூண்டிய சிற்பி, கட்டுரையாளன், பேச்சாளன், கருத்தாளன்
அதுவே நம்ம பேசணும் போனால் நம்ம எதுக்கு
பாலா அவர்கள், இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற மதிப்புமிக்க கலைஞர் பெருமக்கள், ஒளிப்பதிவாளர் என் அன்பு தம்பி சிபி,
ஆனாச்சு இல்லையா? ஃப்ளைட்.
படத்தொகுப்பாளர்
ம்
தம்பி இளங்கோவன், இசை வழங்கியிருக்கிற இளவல் தீசன், கலை இயக்குனர் தம்பி முஜிபுர் முஜிபுர் அவர்கள்,
டெலிட் பண்ண டெலிட் பண்ணிட்டேன், எல்லாம் டெலிட் பண்ணேன்.
சண்டை இயக்குனர் தம்பி சுரேஷ் அவர்கள், ஆடை நிபுணர் பூங்குயில் கிட்டு அவர்கள், திரையிலே தோன்றி கதாபாத்திரங்களை கண்முன்னே நிறுத்துகிற கலைஞர்களாக இருக்கிற அன்பு தம்பி ஆனந்தன், எதிர்நாயகனாக நடித்திருக்கிற அறிமுக நாயகர் தம்பி பிரவீன் பழனிசாமி, நகைச்சுவை நடிகர் என் தம்பி காதல் சுகுமார், என் அன்பு மாமன் சவுந்தர் அவர்கள்,
குத்தலாம்.
நீதான்
கதாநாயகியாக இருக்கிற அன்பிற்கினிய அபி நட்சத்திரா அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
அப்பயே ஃபோன் பண்ணி மாப்பிள்ள.
கேமரா சார்ஜ் அடிக்காதுடா.
இந்த நிகழ்விலே பங்கேற்று இதை உலகெங்கும் பரவி வாழ்கிற என் உயிர் சொந்தங்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க இருக்கிற அச்சு ஊடக, காணொலி ஊடக என் உறவுகள் அனைவருக்கும், குறிப்பாக மதிப்புமிக்க பெருமக்கள் அன்பிற்கினிய அண்ணன் நெல்லை சுந்தரராஜன் அவர்கள், பெருதுளசி பழனிவேலுங்கையா அவர்கள், தம்பி மீனாட்சி போன்ற
அவன் அப்படிலாம் கேட்காத. வண்டியில் போகலாம், இல்லைனா வண்டியில் போகலாம், வண்டியில் போகலாம். கூட எங்கள் அப்பா வந்திருக்காரு. வண்டியில் போகலாம். கேட்டேன், கொடுத்தாலும்
மதிப்புமிக்க பெருமக்கள், எப்போதும் நான் பேரன்பு கொண்டு நேசிக்கிற எனது அன்பு சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே காதல் சுகுமார்
அவன்கிட்ட போய் கார் கேட்கணும்.
ஒரு நகைச்சுவை நடிகர். இப்படி பார்க்கிறோமானால் அவன் மற்ற நடிகர்களைப் போல ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இல்லை என்றாலும் அவன்
அவன் போன வச்சுக்கோங்க, போய் பேட்டரி மாட்டேன்.
நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு ஆகச்சிறந்த தமிழ் மகன், பெரிய உணர்வு கொண்ட, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட ஒரு மகன். அந்த சூழலிலே அவன் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற காலங்களிலே இன உணர்வோடு எந்த நாட்டிற்கு சென்றாலும் தன்னுடைய உணர்வு குன்றாமல் நம் உறவுகளிடத்திலே நின்ற ஒரு தம்பி. அதனால் அவனிடத்தில் எனக்கு ஒரு தனிப்பட்ட பேரன்பு எப்போதும் உண்டு.
என்ன பண்ணிக்கலாம் வீடியோ எடுக்காம போகிறாங்க. அது ஒன்று சரி மச்சான்.
இங்கே என் அன்பிற்கினிய தம்பி துரைமுருகன் அவர்கள் சொன்னது போல துரையும் கிட்டும் சேர்ந்துதான் அந்த நையப்புடையை
பிக் பாஸ்
டிசம்பரா?
அந்த வலையொலியை தொடங்கினார்கள். ரொம்ப நன்றாக செய்தார்கள்.
கேட்டேன்.
கிட்டுவிட்ட இயற்கையிலே அவனுக்கு ஒரு சிறந்த படைப்பாற்றல் அவனுக்கு உண்டு. அது எதையுமே
எல்லாரும் போடுவாங்க.
சுருக்கமாக அதை அதை சொல்லி புரிய வச்சிருவான். ஒரு இதை அதில் நகைச்சுவை உணர்வோடு கேலியும் கிண்டலுமாக கொண்டு போய் சேர்க்கிறதுல பெரிய கெட்டிக்காரன் அவன்.
இயற்கை செவந்து போச்சு.
எங்களோடு இந்த அரசியல் பயணத்தில் இல்லாத திரைப்பயணத்தில் போனது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனால் எங்களுக்கு அது ஒரு இழப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியை இழந்திருப்பது படை இழப்பு தான். அப்போ அதில் அவன் திரைத்துறை பக்கம் வந்து பல படங்களை இயக்கினான். அவன் இயக்கிய படத்தில் எனக்கு இந்த சல்லியர்கள் படம் ரொம்ப நிறைவை தந்தது. அந்த படத்தினுடைய இரண்டு நிகழ்வுகள் நிகழ்விலே நான் பங்கேற்று பேசினேன். அந்த படத்தை என் தம்பி துரை சொன்ன மாதிரி நூற்றம்பது கோடி முதலீடு செய்து எடுக்கிறவர்களுக்கு கதை இல்லை. அவன் ஒன்றரை கோடியில் ஆகச்சிறந்த படத்தை எடுப்பான். அப்படி ஒரு படைப்பாளி. சல்லியர்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா எடுத்துப்பான், நேர்த்தியாக எடுத்துப்பாப்புல. எங்களுக்கு ஒரு பயம் என்னென்றால், இந்த எங்களுடைய விடுதலை போராட்டங்களை இன அழிப்பு அந்த தொடும்போது அது ரொம்ப உணர்வுபூர்வமானது, அது சரியாக செய்யணும், இல்லைன்னா சிக்கலாயிடும். எங்கள் தலைவருக்கு அதில் ஒரு பெரிய கனவு. அவரை போல இந்த இனத்தில் பிறந்தவன்ல திரைக்கலையை நேசித்த ஒரு மகன் இதுவரைக்கும் இருக்க முடியாது. இங்கே இருந்த கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் எல்லாம் திரைக்கலையை வந்து ஒரு சாக்கடை, குப்பை, சினிமாக்கார பயல் இப்படிதான் பேசி பேசி அதை அதுன சாக்கடை சாக்கடையே என்றே சொல்லி கொண்டு விட்டார்கள். அதில் உருண்டு பிறண்ட நாயும் பண்ணியெல்லாம் நாட்டாண்டுட்டு போயிடுச்சு. இதுதான் நடந்தது பெரிய விபத்து. அந்த திரைக்கலையை ஒரு எங்கள் தலைவன் எனக்கு இப்படி என்கிட்ட சொல்றாரு பாருங்க, திரைக்கலை என்பது அறிவியலின் அழகான குழந்தைன்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க, அறிவியலின் அழகான குழந்தை. திரைக்கலை ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம். எப்படி எப்படி வைக்கிறார் பாருங்க. இப்படி பேசல அவரு, அவர் மெதுவாக சொல்றார், நான் அதை எடுத்து சொல்றேன். அந்த பார்வை அவரிடத்தில் இருந்தது. அது காரணம் வந்து சிண்ட்லர்ஸ் லிஸ்ட், பிரேவ் ஹார்ட்.
பாட்டு பாடுங்க அப்படிம்பாங்க, தாளம் போட்டு நாங்க பாடுவோம். பத்து தல ராவணன் ஒத்த தல ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா. இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. பத்து தல ராவணன் ஒத்த தல ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா. இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. புலி பசித்து கிடந்தாலும் புள்ளை தின்ன மாட்டாது, போட்டத திங்கிரமே சுடலமாடா. நம்ம கொண்டு உள்ள வாழ்க்கையில கண்ட சுகம் ஏதும் இல்ல, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா.
இது அந்த பாடல் ஐயா பரிணாமன் அவர்கள் எழுதுனார். அது ரொம்ப முற்போக்கான பாடல். அந்த வரியை தவிர மற்றெல்லாம் நமக்கு உடன்பாடு. இப்ப இருந்தா கூட ஐயா மாற்றி அதை கொடுப்பாங்க.